வணக்கம். தைப்பூசம்னாலே நமக்கு காவடியும் பால்குடமும் முருகனோட திருவிழாவும் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அந்த விழாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. முருகன் கையில இருக்கிற அந்த வேல், அது அவருக்கு எப்படி கிடைச்சது? அது கிடைச்ச அந்த நாள் ஏன் இவ்ளோ முக்கியம்? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் ஒரு ஆயுதம் கிடைச்ச கதை இல்ல, இது ஞானம் எப்படி ஒரு மகாசக்தியா மாறுச்சுங்கிற கதைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இது ஒரு ஆயுதத்தோட கதை மட்டுமில்ல, இது ஒரு தெய்வீக திட்டத்தோட கதை.
ஓ.
சிவபெருமானோட சக்தியிலிருந்து ஒரு குழந்தை உருவாகி அண்ட சராசரத்தோட அரவணைப்புல வளர்ந்து கடைசியா அன்னையோட ஞானத்தை ஒரு கருவியா வாங்குற வரைக்கும் ஒவ்வொரு கட்டமும் ஒரு ஆழமான குறியீடுதான்.
அப்போ அந்த ஞானவேலோட ரகசியத்தை நாம ஒன்னா சேர்ந்து அலசலாமா?
கண்டிப்பா.
சரி, அப்போ கதை தொடங்குற இடத்துக்கே போயிடலாம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் வருது. இதுதான் ஆரம்பம்.
ஆமா.
ஆனா எனக்கு ஒரு கேள்வி, ஏன் நெற்றிக்கண்ணிலிருந்து வரணும்? அதுல என்ன ஸ்பெஷல்?
நல்ல கேள்வி. நெற்றி கண்ணுங்கிறது சாதாரண பார்வை கிடையாது. அது ஞானத்தோட மெய்யறிவோட கண். அது திறந்தா பொய்மைகள் மாயைகள் எல்லாம் அழிஞ்சிடும். ஆக அங்கிருந்து வர்ற தீப்பொறிகள் வெறும் நெருப்பு இல்ல.
அப்போ அது என்ன?
அது பிரபஞ்சத்துல இருக்கிற தீமையை அழிக்க வந்த தூய ஞானத்தின் தூய சக்தியின் ஆரம்ப வடிவம்.
அதனாலதான் உங்க குறிப்புகள்ல ஒரு வரி வருது பாருங்க.
ஆமா, தகிக்கும் வெப்பத்தை தாங்க முடியாமல் தேவர்களே திணறுனாங்கன்னு.
அதேதான், வாயு பகவான் அதை சுமந்து போனார்னு இருக்கு. ஆமா, அது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அதாவது அந்த தெய்வீக சக்தியோட அடர்த்திய, அந்த வெப்பத்தை மத்த தெய்வங்களால கூட முழுசா கையாள முடியல, அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு சாதாரண நெருப்புன்னா அக்னி தேவனே கையாண்டிருப்பார்.
சரிதான்.
ஆனா இது பிரபஞ்சத்தோட விதியே மாத்தப் போற ஒரு சக்தி. அதனால தான் அத சுமந்துட்டு போன வாயு பகவான் அத கொண்டு போய் சரவண பொய்கைங்கிற ஒரு குளிர்ந்த நீர்நிலையில சேர்க்கிறார்.
இங்க ஒரு அழகான முரண்பாடு இருக்கு. கட்டுக்கடங்காத வெப்பம் அமைதியான நீர்ல சேருது.
ஆமா.
நெருப்பும் நீரும் ஒண்ணுக்கொண்ணு எதிரானது. இது அழிவை ஏற்படுத்தியிருக்கணும். ஆனா இங்க நேர்மாறா படைப்பு நடக்குது.
கரெக்ட்.
6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளா மாறுது. இந்த முரண்பாட்டை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது முரண்பாடு இல்ல, இதுதான் படைப்பின் தத்துவம். உச்சபட்ச சக்தியான நெருப்பு, அதாவது சிவன், வளர்ப்பின் ஆதாரமான நீரோட, அதாவது சக்தியோட சேரும்போதுதான் ஒரு புதிய உயர் உருவாகுது. அந்த 6 குழந்தைகளும் அந்த முழுமையான சக்தியோட வெவ்வேறு அம்சங்கள்.
ஓகே, அப்போ 6 தெய்வீக குழந்தைகள் இப்போ சரவண பொய்கையில இருக்காங்க. ஆனா அவங்கள வளர்க்கறது தாய் பார்வதி இல்ல.
இல்ல.
திருமாலோட ஆணைப்படி கார்த்திகை பெண்கள் வந்து வளர்க்குறாங்க. இங்க ஏன் இன்னொருத்தங்க வராங்க? பார்வதியே வளர்த்துருக்கலாமே.
இது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பங்கு இருக்கு. அந்த திருமாலின் ஆணைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஆமா.
சிவனின் அம்சம், திருமாலின் வழிகாட்டுதல், கார்த்திகை பெண்களோட வளர்ப்பு. இது ஒரு கூட்டு முயற்சி.
அப்போ அந்த கார்த்திகை பெண்கள் யாரு?
கார்த்திகை பெண்கள்ங்கிறது வானத்துல இருக்கிற பிளீடிஸ் நட்சத்திர கூட்டம். அவங்க ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா, இந்த குழந்தைங்க ஒரு குடும்பத்துக்கு மட்டும் சொந்தமானவங்க இல்ல, அவங்க இந்த பிரபஞ்சத்துக்கே சொந்தமானவங்கங்கிறத காட்டதான் நட்சத்திரங்களோட அரவணைப்புல, இயற்கையோட வளர்ப்புல அவங்க உருவாகுறாங்க.
சொல்லுங்க.
பிரபஞ்சமே அந்த குழந்தைங்கள தயார் செய்யுது.
சரி, இப்போ கதை ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருது. வளர்ந்த அந்த 6 குழந்தைங்களையும் பார்க்க அன்னை பார்வதி நேர்ல வராங்க.
அதுவரை தனித்தனியா 6 வெவ்வேறு சக்திகளா இருந்த குழந்தைங்கள தாய் தம் பாசத்தால ஒன்னா அணைக்கிறாங்க. அந்த 6 பேரும் சேர்ந்து 6 முகமும் 12 கைகளும் கொண்ட ஒரே குழந்தையா ஆறுமுகனா மாறுறாங்க. இதுக்கு ஒரு ஆழமான யோக தத்துவ பார்வை இருக்கு. மனிதர்களுக்கு 5 புலன்கள், ஆறாவதா மனம்னு சொல்வாங்க.
சரி.
இந்த ஆறுமே சாதாரணமா சிதறி கிடக்கும். நம்ம கவனம் பல இடங்கள்ல இருக்கும். யோகத்துல இந்த 6 புலன்களையும் மனதையும் ஒருமுகப்படுத்துறது தான் ஞானத்துக்கான முதல் படி.
ஓ, அப்போ ஆறுமுகன்கிற உருவகம்
சிதறி கிடந்த 6 தெய்வீக சக்திகளையும் அன்னை பார்வதி தன் ஞானத்தால ஒருமுகப்படுத்தி ஒரே நோக்கத்துக்காக தயார் செஞ்சதை குறிக்குது. ஆறுமுகனை கும்பிடுறதுனா நம்மளோட சிதறிய கவனத்தை ஒருமுகப்படுத்துறதுக்கு சமம்.
இப்போதான் புரியுது எதுக்காக இந்த ஒருங்கிணைப்பு தேவைப்பட்டுச்சுன்னு, அசுரர்களை அழிக்க.
ஆமா.
இதுக்காக தான் பார்வதி அவருக்கு அந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கொடுக்கறாங்க. இப்போ நாம ஆரம்பிச்ச அந்த கேள்விக்கே வரோம். ஏன் அதுக்கு பேரு ஞானவேல்? ஒரு போருக்கு போகும்போது சக்தி வாய்ந்த ஆயுதம் தானே வேணும். அறிவு எப்படி ஒரு ஆயுதமாகும்?
மிக முக்கியமான கேள்வி. அன்னை பார்வதி நினைச்சிருந்தா பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய ஒரு அஸ்திரத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க ஞான வேலை கொடுக்கறாங்க.
ஏன்?
ஏன்னா தீமைய வெறும் பலத்தால மட்டும் நிரந்தரமா அழிக்க முடியாது. அதோட மூல காரணத்தை, அதோட அறியாமைய அழிச்சாதான் அது நிரந்தரமா ஒழியும்.
ஓ,
அந்த வேலோட வடிவத்தை பாருங்க. கூர்மையான முனை, அகலமான நடுப்பகுதி, நீண்ட காம்பு. இது அறிவோட குறியீடு. கூர்மையான புத்தி, பரந்த பார்வை, ஆழமான ஞானம்.
உங்க குறிப்புகள்ல இது 11 சக்திகள் ஒன்றிணைந்த ஞானவேல்னு ஒரு வரி வருது. அந்த 11 சக்திகள்னா என்ன?
அது வெறும் எண்ணிக்கை இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி.
ஆபரேட்டிங் சிஸ்டமா?
ஆமா. சிவனோட 5 முகங்கள் பிரபஞ்சத்தோட 5 தொழில்களை குறிக்கும். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். சக்தியோட 6 முகங்கள் இந்த பிரபஞ்சத்துல வெளிப்படுற 6 விதமான ஆற்றல்களை குறிக்கும். இந்த 5 + 6 11 சக்திகளையும் ஒன்னாக்கி ஒருமுகப்படுத்தி ஒரு கருவியா பார்வதி தேவி தம் மகனுக்கு கொடுக்கறாங்க.
அப்போ முருகன் கையில இருக்கிறது வெறும் உலோகம் இல்ல.
இல்லவே இல்ல. அது இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய மொத்த அறிவும் சக்தியும் சேர்ந்த ஒரு கருவி. அதனாலதான் அதை சக்தி வேல்னு சொல்றோம். ஒரு தாய் தன் மொத்த சாரத்தையும் தம் மகனுக்கு கொடுக்கறாங்க.
அப்படியானால் சூரபத்மனோட போரிடும்போது முருகன் வெறும் ஈட்டிய வச்சு சண்டை போடல.
இல்ல.
பிரபஞ்சத்தோட மொத்த இயக்கத்தையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கருவியை வச்சு போரிட்டார். அதனால தான் அவனால மாயங்கள் செஞ்ச சூரபத்மனோட உண்மையான உருவத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சது, இல்லையா?
சரியா புடிச்சிங்க. சூரபத்மன் மாமரமா மாறும்போது மத்த ஆயுதங்கள் அந்த மரத்தை வெட்டி இருக்கலாம். ஆனா ஞானவேல் ஏவலா தன் கொடியா மாத்திக்கிறார்.
அது என்ன செஞ்சது?
இதுதான் ஞானத்தோட சக்தி. அது எதிரிய அழிச்சு ஒழிக்காது, எதிரியோட தீய குணத்தை அழிச்சு அவனோட சக்தியும் ஆக்கப்பூர்வமா மாத்திடும்.
இப்போ இந்த மொத்த நிகழ்வையும் தைப்பூசத்தோட இணைச்சு பார்க்கலாம். அன்னை பார்வதி தன் மகனுக்கு இந்த ஞானவேலை கொடுத்த அந்த திருநாடு தான் தைப்பூசம்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா.
அப்போ இது ஒரு பட்டமளிப்பு விழா மாதிரி.
ஒரு வகையில் அப்படிதான். இது வெறும் முருகனோட பிறந்த நாளை கொண்டாடுற விழா இல்ல. முருகன் ஆறுமுகனா முழுமை அடைஞ்சு தீமையை எதிர்க்க தேவையான தெய்வீக ஞானத்தை பெற்ற நாள்.
ஓ.
தன் மகனை ஒரு போருக்கு அனுப்பும்போது ஒரு தாய் கவசத்தையும் வாளையும் மட்டும் கொடுக்காம அறிவோடு போ, ஞானத்தோடு செயல்படுன்னு சொல்லி அனுப்புற ஒரு உன்னதமான நாள்.
அப்போ பக்தர்கள் காவடி தூக்குறதும் அழகு குத்திக்கிறதும் பால் குடம் அடிக்கிறதும் வெறும் வேண்டுதல் மட்டும் இல்லையா?
அதுக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் இருக்கு.
அது என்ன?
அந்த ஞானத்தை பெற, அந்த சக்தியை தாங்கிக் கொள்ள உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தங்களை தயார்படுத்திக்கிற ஒரு அடையாள செயலா கூட இருக்கலாம் இல்லையா?
இத இப்படி பார்க்கலாம். அந்த நேர்த்திக் கடன்கள் ஒரு விதமான தவம்.
தவம்.
ஆமா, உடலை வருத்திக்கிறது மூலமா அவங்க தங்களோட நான்கிற அகங்காரத்தை அழிக்க முயற்சி செய்றாங்க. அகங்காரம் அழிஞ்ச இடத்துல தான் ஞானம் பிறக்கும்.
சிவபெருமானோட தீப்பொறிகள், சரவண பொய்கையோட குளுமை, கார்த்திகை பெண்களோட பிரபஞ்ச வளர்ப்பு, பார்வதியோட ஒருங்கிணைப்பு, கடைசியா ஞானத்தோட உச்சமான வேல்.
ஆமா, இன்னைக்கு நாம தைப்பூசத்தோட கதையை ஒரு புது கண்ணோட்டத்துல பார்த்திருக்கோம்.
இந்த கதையில அன்னை தம் மகனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஆயுதம் ஞானம். அவங்க வெறும் சக்திய கொடுத்திருந்தா முருகன் சூரபத்மன் அழிச்சிருக்கலாம்.
ஆமா.
ஆனா ஞானத்தை கொடுத்ததால முருகன் சூரபத்மனை ஆட்கொண்டார். அழிப்பதற்கும் ஆட்கொள்வதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
நல்ல பாயிண்ட்.
அப்போ நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற பிரச்சனைகளை, அதாவது நம்மளோட அசுரர்களை, அது கோபமா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம், ஒரு கடினமான சூழ்நிலையா இருக்கலாம், அதை அழிக்க நினைக்கணுமா இல்ல ஞானத்தை பயன்படுத்தி அதை ஆட்கொள்ள நினைக்கணுமா?
ஆ.
அந்த பிரச்சனையோட மூல காரணத்தை புரிஞ்சுகிட்டு அதோட சக்தியையே நமக்கு சாதகமா மாத்துறதுக்கான வழியே இந்த ஞானவேல் நமக்கு காட்டுதோ. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிரவும். மீண்டும் விரைவில் சந்திப்போம். நன்றி. ஓம் சரவணபவ.